நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருப்பேன், ஜேஎஸ்கேல வந்து பேட்டிங் யூனிட் அந்தளவுக்கு சரியில்லை. ஏன்னா அந்த மாதிரி பேட்டிங் யாருமே இல்லை. கான்வே வந்து இருபது ரன் அடித்தார், வேறு யாருமே சொல்லிக்கிற மாதிரி ஆள். அப்புறம் பார்த்தீங்கன்னா டெவான் பிரேவர் அவர் மட்டும் ஒரு ஃபிஃப்டி ஒரு ரன் அடிக்கலைன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக ஜேஎஸ்கே படுமோசமாக தோற்றுருப்பான். டிஎல்எஸ் மேட்சில் தான் அடிக்க வேண்டியது. நான் நூற்றி நாற்பத்தாறு அடித்தா போதும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்கோரே நம்ம ஜேஎஸ்கேல அடிக்க முடியல. ஃபாஃப் தான் சொன்னேன், போன வாட்டி ஃபாஃப் அவுட் அவுட் ஆயிருந்தாலும் மேட்சே போயிட்டுருக்கோம். ஏன்னா அவர் மட்டும் தான் நின்று அங்கே மேட்ச்சை ஜெயிக்க வச்சார். அந்த மாதிரி ஒரு பிளேயர் நின்று ஆடி ஜெயிக்க வைக்க முடியல இந்த ஜேஎஸ்கே டீமை. ஒரு பிளேயராச்சும் நின்னான்னா தான் அந்த எப்படி சொல்கிறது ஜெயிப்பாங்க. இல்லைன்னா வச்சுக்கோங்க தோல்வி அடைஞ்சினே தான் இருப்பாங்க. இவங்க என்ன பண்ண போகிறாங்க, ஜேஎஸ்கே அடுத்த மேட்ச் பிளே ஆஃப் வேறு அஞ்சாந்தேதி நடக்குது, லாஸ்ட் மேட்ச் அதை தோத்தாலும் அப்படியே வெளியே போக வேண்டியது தான். அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. இந்த சிப்பாம்லாம் கூட பரவாயில்லைங்க சார், எல்லா மேட்சும் விக்கெட் எடுக்க முடியாது ஒரு பிளேயரால். அதனால் ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். வில்ஜன் வந்து நாலு ஓவர் போட்டு நாற்பத்தி ரெண்டு ரன்னு கொடுத்து ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்தார். வேறு யாருமே சொல்லிக்கிற மாதிரி பவுலிங்கும் இல்லை, பேட்டிங் இல்லை, வேறு யாருமே இல்லை. ஆனால் ஆப்போனண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம நூறு ஆகும்போது வந்து சரியான ஸ்பெல்ல போட்டார் கைஸ். ஏன்னா மூணு ஓவருக்கு வந்து என்னதான் ஒரு இருபது ரன்னுக்கு மேலே கொடுத்துருந்தாலும் நாலு மூணு விக்கெட் இன்னும் எடுத்துட்டார். நம்ம முக்கியமான விக்கெட் நம்ம ஃபாஃப் விக்கெட்டு, நம்ம கான்வே விக்கெட்லாம் எடுத்தனால தான் அங்கே மேட்சே திரும்பிருச்சு. எப்படி சொல்கிறது, அவங்க டக்கு டக்குன்னு விக்கெட்டை விடும்போது நூறு அகமது வந்து போடுற ஸ்பெல் அடிக்கவும் முடியல, டக்குன்னு அவங்களால விக்கெட் விடாமல் ஆடவும் முடியல. அதனால் திணறினதுனால அவர் நல்லா பவுலிங் ஒரு போட்டு நம்ம ஜேஎஸ்கே முடிச்சிட்டார். ஏன்னா இந்த மாட்டு அந்த டைம்லாம் சூப்பரான ஒரு பவுலிங் போடுற நம்ம நூறு அகமது அவர் ஒரு கங்க்ராட்ஸ் கொடுத்துடலாம். ஏன்னா இப்போ நம்ம அடுத்து நம்ம சிஎஸ்கேக்கு தான் ஆட போகிறாரு. நம்ம நூறு அகமது நம்ம கண்டிப்பாக சேப்பாக்குனாலே நூறு அகமது இறக்கிடுவாங்க. ஏன்னா இந்தாவா நாலு ஓவருக்கு இருபது ரன் கொடுப்பா அப்படின்ட்டு இறக்கி விட்டானாலே நம்மளுக்கு பெனிஃபிட் இருபது ரன் கொஞ்சம் எப்படி சொல்கிறது கொஞ்சம் ஈஸியாக குறைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு சிஎஸ்கே ஏற்பட்டால் ஒரு சூப்பராக இருக்கும். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஜேஎஸ்கே வந்து இந்த வாட்டியில் கப் அடிக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஒரு எப்படி சொல்கிறது டுவெண்ட்டி பர்சன்ட் கூட வாய்ப்பு இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் தான் நம்ம ஜேஎஸ்கே இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்க.